தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனியோட அந்த மூன்றாம் அதிபதியோட யாரோட சூரியனோட இணைவு பெற்று உட்கார்ந்துருக்கு. அப்போ முயற்சி, தொழில் ரீதியாக நீங்கள் எந்த முயற்சி எடுக்கிறீர்களோ அந்த முயற்சி சக்சஸ் அடையும்னு அர்த்தம். அதே சமயத்தில் தொழிலில் லாபத்தையும் கொடுக்கும். ஏன் லாபத்தை கொடுக்கும்? பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக இருந்து பத்தாம் இடத்தை பார்க்குது இந்த மாதம். அப்போ தொழிலுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், தொழிலில் அபிவிருத்தி, தொழிலை வளர்ச்சி அடையக்கூடிய தன்மை, தொழில கிளைகளை உருவாக்கக்கூடிய தன்மை, நல்ல நல்ல வேலையாட்கள் தொழிலாளர்கள் அமைய பெறக்கூடிய தன்மை, நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த பிளான், அதாவது ஸ்ட்ராட்டஜி பிளான் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை அடுத்த கட்ட நகர்வதற்கு அது வந்து சிறப்பு பெறும். ஏன் சிறப்பு பெறும்னா, புதன் புத்திசாலித்தனமிக்க புதன் அல்லவா, அவர் சூரியனோடு இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ தொழிலில் மேன்மை நிச்சயமாக உண்டு, தொழிலில் வளர்ச்சி உண்டு. ஒரு சில இந்த தனுசு ராசி என்பர்கள் சொந்த தொழிலை செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். இது வரைக்கும் வேலையில் இருந்திருந்தால் கூட இப்போ ஏன் நம்ம சொந்தமாக ஒரு தொழிலை செய்யக்கூடாது, அதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போடாமல் புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்களை ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்விங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக எழும்பும். அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ ஏற்கனவே தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை தொழில் அமையும், தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயத்தில் நற்பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு, வேலையில் இருக்கிறவங்களுக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அல்லது ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, உங்களோட சக பணியாளர்களுடைய ஒரு ஒத்துழைப்புங்கிறது இருக்குது. உங்களுக்கு ஒரு கொடுத்த வேலை கொடுத்து அதை திறம்பட நடத்தி அதை ஜெயித்து அது உங்கள் மேலதிகாரியுடைய ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த தனுசு ராசினருக்கு நிச்சயமாக அமையும். அதில் மாற்று கருத்தே என்பது கிடையாது. பொருளாதாரம் எப்படி இருக்கும்? தனம் அதாவது வருமா, நல்ல பொருளாதார மேம்பாடு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக உண்டு. உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். குரு அப்படிங்கிறது தனக்காரக கிரகம். அந்த தனக்காரக கிரகம் தனஸ்தானத்தை பார்ப்பதும், அந்த தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு ரெண்டாம் இடத்துல ஒரு ஆட்சி பலத்தோட மூல திரிகோண பலத்தோட வலிமையாக இருப்பதும், சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்று இருக்கிறது. அதாவது பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய இந்த இரண்டு கிரகங்கள் சுக்கிரனும் குருவும் வலிமையாக உங்க அமைப்புல கோச்சார ரீதியாக இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. உங்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த பங்கமும் ஏற்படுத்த போவது இல்லை. பேச்சு நன்றாக இருக்க போகிறது. அதே சமயத்தில் குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புங்கிறது நல்லபடியாக இந்த மாதம் நடக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. சரி, அடுத்து சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அந்த ஆர்வம் இருக்கா? ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், அது சக்சஸ் ஆகுமா இந்த மாதம்? நாலாம் இடத்தை பார்க்கணும். அந்த நாலாம் அதிபதி யாரு? குரு பகவான் ஆறாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். தனஸ்தானத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஆறாம் இடம் என்பது என்ன? கடனை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ கடனை வாங்கி வீடு வாங்குவீங்க. கடன் வங்கியில் அப்ளை பண்ணுனீங்கன்னா கிடைக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. கடனை வாங்கி வீட்டை வாங்குவது, வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவது, இடத்தை வாங்குவது, நிலத்தை வாங்குவது, இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். ஏன்னா வீட்டுக்கு காரக கிரகமான சுக்கிரன் உச்ச பலத்தோட ராகுவோட சேர்ந்திருக்கார். பிரம்மாண்டமான, அதாவது எல்லாமே பெருசாக இருக்கணும், பெருசாக வாங்கணும் அப்படிங்கிற தன்மை தான் உங்கள் மனசில் ஓடிக்கொண்டிருக்கும். அதே சமயத்தில் வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் இருக்கிறது. வாகனங்களை புக் பண்ணுவீங்க. வாகனங்கள் புக் பண்ணி அது உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்து அழகுபடுத்தக்கூடிய தன்மை, அதனால் மகிழ்ச்சி, சந்தோஷம். அதாவது இது வரைக்கும் டூ வீலர் வாங்காதவங்க டூ வீலர் வாங்குவீங்க. ஏற்கனவே டூ வீலர் இருக்குன்னா ஒரு பெரிய வாகனம், நான்கு சக்கர வாகனங்கள், காரை வாங்குவீங்க. ஏற்கனவே கார் இருந்ததுன்னா ஒரு லக்ஸரியான கார் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய அந்த எண்ண ஓட்டங்களை கொடுத்து அது செயல்படுத்தக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. அதில் மாற்று கருத்து இல்லை. அஞ்சுக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்துல ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது சிறப்பு. ஒரு சில இந்த தனுசு ராசி என்பவர்கள் காதல் வயப்படக்கூடிய தன்மை, காதலில் ஏற்கனவே இருப்பவர்கள் காதல் திருமணம் செய்து கொள்ளலாமே என்கின்ற தன்மை, நண்பர்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. அதாவது இதுவரைக்கும் நண்பர்களே இல்லைன்னா கூட இப்போ ஒரு நண்பர்கள் கிடைப்பாங்க. அது அந்நிய நண்பர்கள் கிடைப்பாங்க, வெளிநாட்டு தொடர்புடையவர்கள் கிடைப்பார்கள். ஸோ இந்த மாதிரியான அமைப்பெல்லாமே நல்லா இருக்கு. குழந்தை பாக்கியம் கிடைக்குமா இந்த மாதம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்க. ஏன்னா குரு ஆறில் மறைஞ்சிருந்தாலும் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா காரக கிரகம் இதுவரைக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் இருந்தார் அல்லவா, இப்போ வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். அஞ்சுக்கு தனக்கு ரெண்டு. இப்போ குழந்தைகளால் நன்மைகள். ஏற்கனவே குழந்தை இருக்கிறவங்க குழந்தைக்கு வேலைக்கு செல்வார்கள். குழந்தை இப்போ ஒரு ஃபைனல் இயர் படிக்கிறாங்கன்னா பிளேஸ்மெண்ட் கிடைக்கும், வேலை உண்டு, வேலையால் அனுகூல ஆதாயங்கள். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் பெறக்கூடிய தன்மை.
இல்லை ஒரு வெளிநாட்டில் போய் படிக்கணுங்கிற எண்ணங்களை கொடுக்கும். ஏன்னா குரு ஆறுலேருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார் அல்லவா? அப்போது ஒரு யூஜி படிச்சுட்டேன், ஒரு பிஜியாவது ஒரு நான் வெளிநாட்டில் போய் படிக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்போ வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். வெளிநாட்டு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். எனக்கு அந்த எண்ணம் இருக்குது, அதை செயல்படுத்தணுங்கிற தன்மை இருக்குது. விசா அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்ணலாமா? பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். குரு ஆறிலிருந்து ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடம் என்கின்ற வேலை என்கின்ற அமைப்பிலிருந்து பனிரெண்டாம் இடம் என்கின்ற வெளிநாட்டு தொடர்புகளை டச் பண்ணுறதுனால அந்த அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு. அதில் மாற்று கருத்தே கிடையாது. உங்கள் சொந்த ஜாதகத்தை எடுத்துக்குங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தில் குரு பகவான் உங்கள் ராசி அதிபதி நாலாம் இடத்திலிருந்து அல்லது ஆறாம் இடத்திலிருந்து அல்லது எட்டாம் இடத்திலிருந்து அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து, ஸோ இந்த மாதிரி இடத்துல உங்கள் ஜாதகத்தில் இருக்காங்கிறத செக் பண்ணுங்க. இப்போ கோச்சாரத்தில் இதே மாதிரி இருக்குது. அப்போ இப்போ நினைக்கிறீங்க போகணுங்கிற விதி கொடுப்பினை இருக்குது, நிச்சயமாக போவீங்க, அதில் மாற்று கருத்துங்கிறதே கிடையாது. சரி, அடுத்தது தந்தை சார்ந்த விஷயத்தில் நற்பலனை தருமா? சூரியனாச்சே, பாக்கியத்தை தரக்கூடியவனாச்சே. சூரியன் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, தந்தை ஸ்தானத்தையே பார்க்கிறார். அப்போ ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறது. ஒன்பதுக்குரிய சூரியன் முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது சமசப்தம பார்வையாக ஒன்பதாம் இடத்தையே பார்க்குது. அப்போ ஒன்பதாம் இடம் பலப்படுத்துதில்ல. அப்போ ஒன்பதாம் இடம் என்பது என்ன? பூர்வீகம் அல்லவா? அப்போ பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கலாம். தந்தையின் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கும், தந்தையினுடைய சொத்துக்கள் கிடைக்கும், தந்தையின் மூலமாக ஒரு வீடு வாங்குறது, மற்ற எந்த ஒரு இதுக்காகவோ அவருடைய ஆதரவுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறதுக்கு வெளிநாட்டு போகலாமா? போகலாம். ரிசர்ச்சில் இருக்கிறேன், நான் ரொம்ப நாளாக ரிசர்ச் முடிக்க முடியாமே இருக்கேனே, இப்போ ஒரு ரிசர்ச் முடிக்குவதற்கான சாதக சூழ்நிலை இருக்கா? தனுசு ராசி என்பதற்கு சாதகமாக இருக்கிறது. உங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா சக்ஸஸ் கொடுக்கும். அதே சமயத்தில் ரிசர்ச்சில் இருக்கிறேன், விஞ்ஞான துறையில் இருக்கிறேன், புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பத்தாம் இடத்தில் கேது இருக்கார், புதன் வீட்டில் இருக்கார். புதன் வீட்டில் இருக்கக்கூடிய கேது நல்ல ஞானத்தையும் நல்ல உள்ளுணர்வு சக்தியும் கொடுக்கும். இங்கே தொழில் ரீதியாக ஒரு சாஃப்ட்வேரில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த சாஃப்ட்வேரில் விடை கொடுக்க முடியாத சில நுட்பங்களை இப்போ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அது கிடைக்கும். அதை கண்டுபிடிப்பீங்க, அதன் மூலமாக பெயர் கிடைக்கும், அதன் மூலமாக ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடிய தன்மை என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும். சரி, ஹெல்த் ரீதியாக நமக்கு ஏதாவது தொந்தரவு வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு ஆறில் இருக்கார். நீங்கள் போய் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறீங்க, நீங்களே எதையாவது ஒன்று வர வச்சுக்குவீங்க. என்ன, உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். ஏன்னா குரு ஆறில் இருக்கார்ல, வயிற்றுக்கு காரகன்ல, வயிற்று சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுக்கிரன் ஆறு அல்லவா, சுகரையும் கொடுக்கும். அப்போ சுகர், ப்ரெஷர், அந்த வயிற்று சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்கள் சரியான அந்த பின்பு என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கினா, இந்த மாதம் மகா சிவராத்திரி வருகிறது. அதாவது மாசி மாதம் பதினான்காம் தேதி. ஸோ அன்றைய தினம் நிச்சயமாக சிவபெருமானை விரதம் இருந்து வழிபடும் போது உங்களுடைய கஷ்டங்களை நிச்சயமாக காது கொடுத்து கேட்பார். நிச்சயமாக உங்கள் கஷ்டங்கள் தோஷங்கள் அத்தனையும் விலக காத்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நல்ல வழிபாடு எடுத்துக்குங்க. இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு ஒன்பதுக்குரியவன் தான் பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன் தான் சூரியன். அந்த சூரியன் அந்த அன்றைக்கு சிவராத்திரி அன்றைக்கு சிவபெருமானை வழிபடும் போது நிச்சயமாக நல்ல பாக்கியத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.